வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா பெரும் வீழ்ச்சியில காணப்படுறதால தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 170, 10 கிராம் 1700, ஒரு கிலோ 1,70,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு 20 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 2000 இந்த வாரத்தில் மட்டும் சரிஞ்சு காணப்படுறதில்ல. 24க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,545 ஆகும். அரை பவுன் 50,170 ஆகும். சவரன் 1,00,360 ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 432, சவரனுக்கு 864 ரூபாய் விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. இதுவரை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 4300 ரூபாய்க்கு மேலே சரிஞ்சிருக்கு. 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,500, அரை பவுன் 46,000, சவரன் விலை 92,000 காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 400, சவரனுக்கு 800 விலை உயர்ந்து காணப்பட்டாங்க. இந்த விலை ஏற்றம் போகவே நம்மளுக்கு 4000 அப்படிங்கிற சரிவில் இந்த வாரத்தில் காணப்படுது. மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்திலையும் இது சரியறதுக்கான வாய்ப்புகளை அமெரிக்க டாலர் மதிப்பு தரப்போது தொடர்ச்சியாக.